அனைவருக்கும் வணக்கம். ஜெய்பாலா யூடியூப் சேனல் சார்பாக உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். ஜெய்பாலா ஜெய்பாலா ஜெய்பாலா. வந்தே பத்மகராம் பிரசன்னவதனாம் சௌபாகியம் பாக்யதாம் அஸ்தாபியமணிகலநாதாபிதபக்ஷம் பக்தாபிலசிதே ஹரிகர பரமாசிதம் மகாதேவிஞ்சத்மி விஷ்ணு மஞ்சதிமி தன்னோ லட்சுமி பிரஜிதே. அனைவரும் லட்சுமி கடாட்சம் பெற்று வளமான வாழ்க்கை வாழ எல்லாம் வல்ல மகாலட்சுமியை பிரார்த்தனை பண்ணிக்கொண்டு பாலத்திருபுரசுந்தருடைய அனுகிரகத்தாலும் எங்கள் முன்னோடிகளுடைய ஆசீர்வாதத்தாலும் இன்றைய தினம் பதிவு மாமேரு. அந்த மேரு வடிவில் நம்ம எப்படி பூஜைகள் செய்வது, மேரு வச்சு எப்படி பூஜை செய்வதுங்கிறது பார்ப்போம். மேரு அப்படிங்கனாலே நம்மளுக்கு தேவை ஸ்ரீசக்கரம் அல்லது மேரு. அர்த்த மேருன்னு பேர் அதுக்கு. பாலா திருபுரசுந்தருடைய அனுகிரகம் பெறவும் லலிதா திருபுரசுந்தருடைய பரிபூர்ண கடாட்சம் பெற்று வாழ அந்த பாற்கடல் கடைக்கும் போது ஒவ்வொரு பொருளாக வந்தது. அதிலே லட்சுமி தேவியும் தோன்றினார்கள். குபேரன் யட்சவர்கள், ஹயக்ரீவர், தன்வந்திரி போன்ற நாகங்கள் அத்தனை தோன்றின. அந்த லலிதா திருபுரசுந்தரி காமேஸ்வரன் காமேஸ்வரியாக காட்சி தரும்போது மேரு வடிவமாக இருந்து பிந்து ஸ்தானத்தில் இருந்து அந்த காமேஸ்வரன் காமேஸ்வரி நம்ம காட்சி தர்றாங்க. அதுதான் அது யோக கலையில் இருக்கிறவங்களுக்கு நிச்சயமாக தெரியும், குண்டலி சக்தி பெறுவங்களுக்கு தெரியும். சகசிரதாரா அப்படின்னா 1000 இதழ் தாமரை கொண்ட ஒரு தியானம் நிலை சொல்லுவோம் சகசிரதாரா. அந்த சகசிரதாரில் தான் இந்த 1000 இதழ் தாமரை இதழ் கொண்ட தாமரையில் காமேஸ்வரனும் காமேஸ்வரி நடனமாடுவதாக ஐதீகம். அங்கேருந்து நம்மளுக்கு காட்சி தராங்க. சகல விதமான ஞானத்தை நம்ம போதிக்கிறாங்க. சகசிரதார தியானம் செய்கிறவங்களுக்கு அது பேர் மறுபிறவி சொல்லணும்னா துரியாதீதம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது தாண்டி எவ்வளோ வள்ளலார் நிறைய சொல்ல, அது தாண்டி எவ்வளோ உலகங்கள் இருக்குது. அதுக்காக பூஜாங்கடர்களும் சொல்லியிருக்கார், நான் நிறைய சிவனை பார்த்துக்கிட்டேன் அப்படிங்கிறார். அப்போ எவ்வளோ ஞானம் பெற்றிருந்தால் அது வந்து நம்ம எடுத்துக்க முடியும். அப்போ அந்த மேரு வடிவல் இருந்து அந்த அம்பிகை தரிசனம் பண்ணும்போது தேவி கட்கமாலா, பாலா திருபுரசுந்தருடைய அஷ்டோத்திரம், லலிதா திருபுரசுந்தருடைய சகஸ்ரநாமம், லலிதா திரிசதி, லலிதா அஷ்டோத்திரம், மகாலட்சுமியுடைய சகஸ்ரநாமம், மகாலட்சுமியுடைய அஷ்டோத்திரம், அது மட்டும் இல்லாத சரஸ்வதியுடைய அந்தாதி அனைத்தும் ஓதி இந்த மேருவை பூஜிக்கலாம். அந்த மேரு அப்படிங்கிறது வந்து ஹைக்ரோர் சாமி அகஸ்தியர் பெருமானுடைய அனுகிரகத்தால் ஆசீர்வாதம் பெற்று ஹைக்ரோர் சாமி பிரதிஷ்டை செய்தார். அந்த மேருடைய பூஜை முறை உபதேசம் செய்தவர் ஹைக்ரோர் சுவாமி. அதுதான் ஞானநந்தம் மயம் தேவம் நிர்மல ஸ்படிகாக்கிரதம் ஆதாரம் சர்வ வித்யானம் ஹைக்ரவ பாஸ்மிகன்னு சொல்ல அத்தனை உடைய ஞானத்தை பெற வேண்டும் என்றால் சாஸ்திர ஞானம், கல்வி ஞானம், பேச்சு ஞானம், கலை ஞானம், ஓவிய ஞானம், அனைத்து ஞானம் பெறணும்னா அந்த ஹைக்கருடைய அனுகிரகம் வேண்டி பிரார்த்திக்கும் போது அதுக்கு உருவேற்ற அதோட இன்னும் ஒரு சக்தி உண்டு, என்னோட இன்னொரு மகா சக்தி உண்டு. அது அர்த்தம் மேறாக இருந்து நம்ம அந்த அம்பிகை காட்சி தராங்க. இந்த லோக மாதா, இந்த லோகத்தை உருவாக்கிய தெய்வம், அனைவருக்கும் மாதாவாக இருந்து காட்சி தரக்கூடிய தெய்வம், முப்பெருந்தேவியாக இருந்து அருள் புரியவர்கள் அந்த மேரு. இந்த மேருங்கிறது இதுதான். அந்த மேருவை வைத்து நீங்கள் அழகாக பூஜை செய்து வரும்போது நல்லா கட்டது பக்கத்தில் பார்த்துங்க. அந்த மேரு வச்சு பூஜை செய்யும்போது எல்லையில்லாத பலன் உங்களுக்கு வந்து அடையும். ஆகவே இந்த மேரு உங்களுக்கு வேண்டும் என்றால் எங்களை தொடர்பு கொள்ளணும். இது பிராண பிரதிஷ்டை செய்து இதுக்குண்டான தோஷமெல்லாம் நிவர்த்தி செய்து வழங்கப்படும். ஒவ்வொரு சைஸ் ஒவ்வொரு விலையாக இருக்கும். ஆகவே நம்மளுக்கு உங்களுக்கு என்ன வேணும், என்ன விதமான பூஜை முறைகள் நம்மளுக்கு தெரியும். முதல்ல நம்மளுக்கு இந்த மேருங்கிறது நம்ம வந்து ஒரு காணொலியில் நம்ம சொல்கிறோம், சோசியல் மீடியாவில் நம்ம வந்து பேசுகிறோம், மேரு வச்சு பூஜை பண்ணால் நல்லா இருக்கணும். ஆனால் நம்மளுக்கு பூஜை பண்ண தெரியுமாங்கிறத பார்த்து தான் நீங்கள் வாங்கணும். அதான் என்னுடைய விருப்பம். எல்லா காணொலியிலையும் எல்லாவுடைய சோசியல் மீடியாவிலும் சொல்லுவாங்க, இது வாங்கினா நல்லாயிருக்கும், அது வாங்கினா நல்லா இருக்கணும். நான் ஒரே வார்த்தை சொல்லுவேன், நாமளும் பூஜை பண்ணுறவங்க தான். அந்த பூஜை முறை தெரிந்தால் மட்டுமே ஒரு பொருள் வாங்கி உபயோகப்படுத்தணும். குறைஞ்சபட்சம் ஏதேனும் ஒரு சுலகமாக தெரிஞ்சு வைத்து கொள்ள வேண்டும். இந்த மேரு அப்படிங்கும்போது நம்மளுக்கு ஏதேனும் ஒரு சுலகம், தேவி கட்கமாலா 108 80 சாரி 180 அஷ்டோத்திரம் அது சொல்லி தினசரி பூஜை செய்தாலே போதும். காமேஸ்வரி மகாமணின் நித்திய நீலான பேருண்டாய் நம, காமேஸ்வரி காமேஸ்வரி மகாமணின் நித்திய நீலான பேருண்டாய் நம, வாசினி வாசினி மகா வஜ்ரேஸ்வரி சிவததி நம குலசுந்தரி நம அப்படிங்கிறது நிறைய வரும். அனிமா சித்திமே லகிமா சித்திமே காமேஸ்வரி நம அப்படிங்கிறது வரும். அதே மாதிரி வாராகின்மா இந்திராணிமா காமாட்சி மகாலட்சுமி அப்படிங்கிறது வாசகம் வரும். அப்படி நிறைய ஒவ்வொரு ஆதாரத்துக்கு இந்த தெய்வம் வந்து ஒவ்வொரு ரேகையில் சொல்லுவோம். நம்ம உடம்புல எத்தனை நரம்புகள் இருக்குதோ அத்தனைக்கும் அந்த தெய்வியுடைய அம்சமே. ஆகவே இந்த ஜீவன் வேலை செய்யணும், இந்த ஜீவன் முத்தம் பெறணும். அதனால தான் சக்தி இல்லாமல் சிவன் இல்லை, சிவன் இல்லாமல் சக்தி இல்லைங்கிறது ஒரு படத்தில் கூட கொண்டு வந்தாங்க, திருவிளையாடல் படம். அப்போ முதல்ல நமக்கு தேவை என்ன? சக்தி. சக்தி இருந்தால் தான் நம்ம சிவனாக செயல்பட முடியும். இல்லைன்னா அதுக்கு பேர் ஒரு சவம். சிவனாக கூட செயல்பட முடியாது. சக்தி இல்லைன்னா சவமாயிடுவோம். அப்போ சவமாக இருந்து செயல்பட முடியாது. அப்போ சக்தியுடைய துணை வேணும் நம்மளுக்கு. வாழ்க்கையில் ஜீவிக்கிற காலத்தில் நம்ம சக்தி வேணும். ஆகவே இந்த மேரு வடிவில் வச்சு பூஜை பண்ணும்போது அருமையாக வச்சு பூஜை செஞ்சிடுவாங்க. இந்த மேரு அப்படிங்கிறது உங்களுக்கு பிரதானமாக பூஜை பண்ண தெரியலனாலும் அந்த என்னென்ன செய்யணும், எப்படி பூஜை செய்யணும், என்ன அஷ்டோத்தரம் வேணும், நான் பூஜை பண்ணுறேன், எனக்கு ஓரளவு சுலகம் தெரியும், நான் ஓரளவு படிப்பேன், நான் ரொம்ப தெரியாதனா ஓரளவு படிப்பேன் அப்படின்னு சொன்னாலும் அதை நீங்கள் வந்து என்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஆனால் அந்த மந்திரம் சொல்லி பூஜை பண்ணுற அளவுக்கு அது நீங்கள் தயாராகணும். அது யாருனாலும் வச்சு பூஜை பண்ணலாம். எந்த இனத்தவரை வச்சு கூட பூஜை பண்ணலாம். ஆண் பெண் இரு பாலாரும் பூஜை பண்ணலாம். குழந்தை செய்யலாம், பெரியவங்க செய்யலாம். இவன் தான் செய்யணுங்கிறது இல்லை. அம்பிகை பூஜைக்கு இதுக்கு பேர் வந்து வித்யா உபாசகம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ இதில் வந்து யாருடைய வேறுபாடு கிடையாது. யாருனாலும் உட்காந்து பூஜை பண்ணலாம். ஆனால் பூஜை முறை ஓரளவாவது அந்த மந்திரம் சொல்ல தெரியணும். அதுக்கு சங்கல்ப மந்திரம், தியான சுலோகம், அந்த அஷ்டோத்தரம் எல்லாமே உங்களுக்கு அனுப்பி வைக்கிறேன். அது வந்து நேரில் வந்து வாங்கினா பிரிண்ட் அவுட் எடுத்து தரப்படும், இல்லை பிடிஎஃபாக அனுப்புகிறோம், நீங்கள் வந்து பிரிண்ட் அவுட் எடுத்துங்க. ஆகவே இந்த லட்சுமியுடைய அஷ்டோத்தரம், லட்சுமியுடைய சகஸ்ரநாமம், தேவி கட்கமாலா, லலிதா திருபுரசுந்தரியுடைய சகஸ்ரநாமம் எல்லாமே உங்களுக்கு வழங்கப்படும். உங்களுக்கு இந்த வாங்கும்போது இதெல்லாம் உங்களுக்கு சேர்த்து உங்களுக்கு தரப்படும். நீங்கள் வந்து புக்கு இருந்தால் நீங்கள் வாங்கிக்கலாம், புக்கு இல்லைன்னா பிரிண்ட் அவுட் எடுத்துங்க. சரிங்களா? புக்கு இல்லாதவங்க மட்டும் வாங்கிக்கிங்க. எல்லாம் வாங்கி ஆசைப்பட்டு வாங்கி என்ன பண்ண போகிறோம் நம்ம? அது பாட்டு அது ஃபோனில் கிடக்கும், வாட்ஸ்அப்பில் கொண்டு வந்து கிடக்கும். அது பிரிண்ட் எடுக்க வேண்டாம். அது போய் ஒரு 10 ரூபா புக்கு வாங்கினா போதும். நம்ம சொல்லக்கூடியது இதுதான். இல்லாத இடத்தில் நம்ம வந்து பயன்படுத்திக்கலாம். அப்போ எல்லாமே எல்லா இடத்துலையும் இந்த புக்கு விற்கிது, கிடைக்கல புத்தகம் எனக்கு அந்த கிடைக்கல, தேவி கட்கமாலை கிடைக்கல, சௌந்தர்யலகரி கிடைக்கல, ஏதாவது ஒன்று சொல்லும்போது அது உங்களுக்கு அனுப்பி வைக்கிறோம். ஆகவே இந்த மேரு வச்சு பூஜை செய்து அம்பாளுடைய அனுகிரகம் பெற்று வளமாக வாழ எல்லாம் வல்ல என்னுடைய பாலா திருபுரசுந்தருடைய அருளாலும் பெற்று நீங்களும் அருள் பெற்று வாழ்வாங்கு வாழ, மேரு வச்சு பூஜை செஞ்சு பல்லாண்டு காலம் வாழ, சகல சௌபாக்கியம் பெற்று சகல சம்பத்து பெற்று வாழ எல்லாம் வல்ல திரிபுரசுந்தரி பிரார்த்தனை செய்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். ஜெய்பாலா ஜெய்பாலா ஜெய்பாலா. வாழ்க வளமுடன்.